வணக்கம் நண்பா. சிங்கப்பூருக்குங்க சாப்பாடு கடை, அதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல்ஸு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டு. ஸோ இந்த மாதிரியான சாப்பாடு கடைகளுக்கு, நம்ம இந்தியன் சாப்பாடு கடைகளுக்கு மலேசியா போயிட்டு வந்திருக்கக்கூடிய மலேசியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய பசங்களை நம்ம வந்து ரொம்ப எளிமையாக சிங்கப்பூருக்கு ரொம்ப குறைவான சர்வீஸ் சார்ஜில் ஒரு எஸ் பாஸ்லேயோ என்டிஎஸ் பர்மிட்லேயோ இல்லை இ பாஸ்லேயோ நம்ம வந்து அனுப்பி விட்டுட்ருக்கோங்க. சரிங்களா? அதாவது எப்படி சொல்கிறது, நம்மக்கிட்ட அட்வான்ஸ் அமௌண்ட்டுன்னு நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். நம்ம மேக்ஸிமம் வந்து எந்த வேலைக்குமே சரி அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாத வேலைக்கு மட்டும்தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டுற மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த வேலைக்கு நம்ம வந்து ரெடி பண்ணுறதே கிடையவே கிடையாது. ஸோ நம்ம சைடில் வேலை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்னா நம்ம அதிகமாக ரெடி பண்ணி கொடுக்குற வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சாப்பாடு கடைகளுக்கு ஆள் ரெடி பண்ணி கொடுக்குறது மட்டும்தான் அதிகமாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சாப்பாடு கடைகளுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், 1990லேருந்து 95க்குள்ளே பிறந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இ பாஸ் வந்து வெறுமனே 3 லட்ச ரூபா சர்வீஸ் சார்ஜில் அட்வான்ஸ் அமௌண்ட் எதுவுமே இல்லாமல் டிக்கெட் வந்து பையன் போட்டுக்கணும். ஒரு 10 ரூபா 12 ரூபா தான் டிக்கெட் வரும். சரிங்களா? விசாலாம் நம்ம கையில் கொடுத்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் நம்ம வந்து பணமே வாங்குவோம். விசாவை கையில் கொடுத்துட்டு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த 3 லட்ச ரூபா சர்வீஸ் சார்ஜ் கட்டிட்டு ரொம்ப எளிமையாக சிங்கப்பூருக்கு இ பாஸில் ஒரு சாப்பாடு கடை வேலைக்கு ரொம்ப எளிமையாக போயிடலாம். இதுக்கு முன்னாடி போயிருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் சிங்கப்பூரில் ஏற்கனவே சாப்பாடு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்க நண்பர்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோ வரும்னு. குறைஞ்சபட்சம் சிங்கப்பூர் டாலர் வந்து ஒரு 6500 சிங்கப்பூர் டாலர் வந்து சர்வீஸ் சார்ஜ் கட்டிப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 4.5 லட்ச ரூபாயிலிருந்து 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா கட்டின பசங்களாம் இருக்காங்க. நம்மக்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு 50,000 வரையும் நான் அட்வான்ஸ் பணம் கட்டிட்டேன், 1 லட்ச ரூபா வரையும் அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டிட்டேன், நான் கட்டி கட்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, 6 மாதம் ஆகிப்போச்சு, இன்னும் எனக்கு வேலை ரெடி பண்ணி கொடுக்குறானே, அந்த பணத்தை வாங்கிட்டு வரேன், எனக்கு வேலை தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அங்கே ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள், அவர்களுடைய நண்பர்கள், ஊரில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நமக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. அண்ணா இந்த மாதிரி நான் நமக்கு தெரிஞ்ச ஏஜென்ட் தான், நான் வந்து பணம் கட்டினேன், ஒரு 50,000 வாங்கி கட்டியிருக்கிறேன், ஆனால் வந்து இன்னும் எனக்கு வேலை ரெடி பண்ணி கொடுக்கல, 3 மாதம் ஆயிடுச்சு, 4 மாதம் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான சூழல்களை வந்து பசங்க நம்மகிட்ட தொடர்ச்சியாக எடுத்து சொல்லும்போது எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட அதனால வேண்டி அட்வான்ஸ் அமௌண்ட்டுன்னு நம்ம எந்த காசுமே வாங்குறது கிடையாது. விசாவை அவங்க கையில் கொடுத்துருவோம். என்னோட வேலை என்னவோ அதை நான் ப்ராப்பராக உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். விசாவை கையில் கொடுத்துட்டு ஒரு வாரம் கழிச்சியோ 10 நாள் கழிச்சியோ தான் நீங்கள் என்கிட்ட பணம் கட்ட போகிறீங்க. அது வரையும் உங்களுடைய பாஸ்போர்ட், ஒரிஜினல் பாஸ்போர்ட் மட்டும்தான் என்கிட்ட இருக்கும். நீங்கள் வந்து என்னை வந்து நேரில் வந்து பார்த்தோ, அப்படி இல்லை நீங்கள் வந்து நம்ம ஆஃபீஸ் அட்ரஸுக்கு கொரியர் பண்ணி விட்டால் மட்டும் போதும். உங்கள் பாஸ்போர்ட் ஒரிஜினல் மட்டுமே இருந்தால் போதும், உங்களுக்கு சிங்கப்பூரில் சாப்பாடு கடை வேலை நம்ம ரொம்ப எளிமையாக உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். அது எந்த பாஸாக இருந்தாலும் சரி, எஸ் பாஸாக இருந்தாலும் சரி, என்டிஎஸ் பர்மிட்டாக இருந்தாலும் சரி, இல்லை இ பாஸாக இருந்தாலும் சரி, இந்த எஸ் பாஸ் என்டிஎஸ் பர்மிட்டுக்கு மட்டும் கொஞ்சம் சர்வீஸ் சார்ஜ் வந்து முன்ன பின்ன போகுதுங்க. சரிங்களா? அது எனக்கு அதாவது எப்படி சொல்கிறது, 1990லேயும் 95க்குள்ளே பிறக்காத நண்பர்கள் நல்லா எனக்கு சமைக்க தெரியும், இந்தியன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து வேலை வாங்கி கொடுக்குறது ரெடியாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மலேசியா எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை கல்ஃபில் நல்லா நான் சமைச்சிருக்கேன், சவுத் இந்தியன் நல்லா சமைக்க தெரியும், இல்லை எனக்கு வந்து வெஸ்டர்ன் குக்கு சமைக்க தெரியும், இல்லை நான் வந்து வெயிட்ரு வேலை பார்த்துருக்கிறேன், ஆனால் கூடவே எனக்கு வந்து பரோட்டா போட தெரியும். வெறுமனே வெயிட்டருக்கு மட்டும் சிங்கப்பூரில் வந்து நமக்கு வந்து வேகன்சி கிடையவே கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா வந்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து அந்த சமைக்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் ஏற்கனவே அந்த வேலையை கற்று வச்சிருந்து வேலை தெரிஞ்சு வச்சிருந்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து வேலை வாங்கி கொடுக்க முடியும். சரிங்களா? ஒன்று பரோட்டா போட தெரியணும், அப்படி இல்லாட்டி சவுத் இந்தியன் குக்கில் ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கை பண்டாரி மாதிரி வேலை பார்த்துருந்த அனுபவம் இருந்திருந்தால் நம்ம வந்து அந்த பாஸுக்கு வந்து ஒரு எஸ் பாஸோ என்டிசி பர்மிட்டோ இல்லை இ பாஸோ ஏதோ ஒரு வேலைக்கு அனுப்பிச்சி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம சைடில் என்கிட்ட நீங்கள் ஒரு வேலைன்னு கால் பண்ணி கேட்குறீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து அந்த இறங்கி செய்யுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இறங்கி வந்து நம்ம வந்து இந்த சாப்பாடு கடைகளுக்கு மட்டும்தான் ஆள் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். அதனால் சாப்பாடு கடைகளுக்கு போகக்கூடிய நண்பர்கள், அனுபவம் இருக்கக்கூடிய நண்பர்கள், தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளை நம்பி வரலாம். 100% நம்மக்கிட்ட வந்ததுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கான வேலையை நம்ம வந்து ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவோம். அதிகபட்சமாக சொல்கிறேன், நான் ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ நம்ம மூலயமா போன பசங்களும் இருக்கிறாங்க, நீங்கள் அவங்ககிட்டயும் கேட்டு தெரிஞ்சுங்க நம்ம வந்து எப்படி வந்து ஒர்க் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம மூலயமா போன பசங்க இருக்காங்க, அவங்ககிட்டயும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் டீட்டெயில்ஸ், பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் உங்கள் ஒர்க்கு சம்மந்தமான அந்த வீடியோஸு, ஸோ என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்கோ அதெல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் படித்த சர்டிஃபிகேட் அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் சம்மந்தமான என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஒரு நான் ஃபோன் எடுக்கலைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு வைங்க. ஏன்னா இந்த மாதிரி இந்த வேலைக்கு நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய சுய அந்த டீட்டெயில் இருக்குங்களா, உங்கள் டீட்டெயில் எல்லாத்தையும் எனக்கு வந்து பேசி அனுப்பிச்சுடுங்க. எனக்கு என்னென்னது சமைக்க தெரியும், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசி எனக்கு அதை வாய்ஸ் மெசேஜ் மட்டும் போட்டுவிட்டா போதும். சரிங்களா? உங்களுடைய ஃபோட்டோஸ், சமைக்கிற சம்மந்தமான ஃபோட்டோஸு, வீடியோஸு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுட்டு நீங்கள் பாட்டு சரியான இருங்க. ஒரு மேக்ஸிமம் ஒரு நாளுக்குள்ளே உங்களுக்கு நான் கால் பண்ணி நானே பேசிடுவேன். சரிங்களா?